மிரளுது மிரளுது ஊரு, நடுங்குது நடுங்குது பாரு, கேக்குதா இவனுங்க பேரு, நீ எதிரில வந்து நின்னா தாரு.
எப்போ?
நான் வருவேன்.
பிளாக் உள்ள இறங்கணும்டா.
அவன் நம்மாலும் தெரியாதவனா இருக்கணும். உள்ள போனா மட்டும் பத்தாது, செந்தில் அவனை முழுசா நம்பணும். ரொம்ப ஷார்ப்பான புள்ளிகளால் தான் அது முடியும்.
உன்னால முடியும்.
அவ்வளோ பெரிய கேங்ஸ்டரா?
கேங்க கூட்டிட்டு வரவன் கேங்ஸ்டர், ஒத்தையா வரவன்.
சமுத்திரமும் காலளவு துணிச்சல் வளர்ந்திருந்தா தூண்களெல்லாம் நூலளவு எதிரி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.